பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் பங்கேற்று பேசினார். நகர அவைத்தலைவர் அறிவழகன் தலைமை வகித்த இந்த கூட்டத்திற்கு நகர செயலாளர் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளரும் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான ஓ எஸ் மணியன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இதில் கழக அமைப்பு செயலாளர் ஆசைமணி, முன்னாள் அமைச்சர் கே ஜே ஜெயபால், நாகை நகர கழக துணை செயலாளர் பாஸ்கரன், மாவட்ட கழக இணை செயலாளர் மீனா, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பால்ராஜ், மாவட்ட மகளிரணி செயலாளர் கழக செயற்குழு உறுப்பினர் இளவரசி தங்கராசு.
இருபத்தி ஏழு சதவீதமாக இருந்த உயர்கல்வி தமிழ்நாட்டில் ஐம்பத்தி நாலு சதவீதமாக உயர்ந்தது. ரெண்டாயிரத்தி முப்பதுல இந்தியா அடைய வேண்டிய உச்ச அந்த எண்ணை நாம அம்மாவுடைய ஆட்சியிலே பெற்றுட்டோமே, பெற்றோமா இல்லையா? அந்த லேப்டாப்பை போய் நீ நிப்பாட்டலாமா? அந்த லேப்டாப்பை நிப்பாட்டி விட்டு அவங்க அப்பாருக்கு எழுதாத பேனாவை எண்பத்தி ரெண்டு கோடியில கட்டுறாராம். ரொம்ப அவசியம் பாருங்க.
தேனியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. தேனி கிழக்கு ஒன்றியம் சார்பாக கிழக்கு ஒன்றிய செயலாளர் நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கழக அமைப்பு செயலாளரும் தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ் டி கே ஜக்கையன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இதில் மாவட்ட துணை செயலாளர்கள் சர்க்குணம், வீரமணி கர்ணன், மாவட்ட பொருளாளர் இளைய நம்பி, பொதுக்குழு உறுப்பினர்கள் சிவக்குமார், ஜெயச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் தயாளன், எம் ஆர் ஈஸ்வரன், கல்யாணகுமார், முத்துப்பாண்டி, பாண்டித்துரை, பாலசுப்ரமணியன், கண்ணன், நகர்கழக செயலாளர்கள் சேதுராம், மாரியப்பன், கணபதி மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.